மனித உரிமைகளை நிலைநாட்ட உறுதி ஐநா ஆணையாளரிடம் அரசாங்கம் தெரிவிப்பு என்பதாகவே இந்த செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. எனவே மனித உரிமைகள் முழுமையான கட்டமைப்பை பாதுகாத்து மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாகவும், காணாமல் போனோர் புதிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கான அலுவலகம் போன்ற உள்நாட்டு இயங்கு தளங்களை வலுப்படுத்துவதன் மூலம் மனித உரிமைகளை நிலைநாட்டும் செயல்முறைக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வாக்கர் டர்க்கிடம் அரசாங்கம் இவ்வாறு உறுதியளித்திருக்கிறது. இந்த நிலையில் மனித உரிமைகள், ஜனநாயக ஆட்சி மற்றும் ஏனைய விடயங்கள் குறித்து கூடுதல் கவனம் செலுத்தி பிரதமரோடு இந்த பேச்சுவார்த்தையில் வோல்கர் கலந்து கொண்டிருக்கிறார். எனவே மனித உரிமைகள் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பிலும் இங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தேசிய நல்லிணக்கத்தை முன்னெடுப்பதில் இருதரப்பு ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தில் அதிக கவனம் செலுத்துமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வாக்கர் டர்க் இவ்வாறு வலியுறுத்தியிருக்கிறார். நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று முன்தினம் நாட்டுக்கு வருகை தந்த ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் முதலில் பிரதமர் ஹரணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். அதனைத் தொடர்ந்து நேற்று வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சர் விஜித ஹேரத், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் ஆகியோரை சந்தித்தும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த சந்திப்புகளின் போதே அரசாங்கம் இந்த விடயங்களை இவ்வாறு குறிப்பிடுகிறது. அதாவது வெளிநாட்டு அமைச்சர் விஜித ஹேரத்துடனான சந்திப்பின் போது மனித உரிமைகள் தொடர்பான பரஸ்பர நலன் சார்ந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருப்பதோடு தொடர்ச்சியான ஆக்கப்பூர்வமான ஈடுபாட்டுக்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை அமைச்சர் விஜித ஹேரத் உறுதிப்படுத்தியிருக்கிறார். புதிய அரசாங்கம் பதவியேற்றதிலிருந்து நல்லிணக்க முயற்சிகள் மற்றும் மனித உரிமைகள் மீதான முன்னேற்றம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வாக்கர் டர்க் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரி அமரசூரிய ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரை வரவேற்ற பிரதமர் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துடன் பயனுள்ள விதத்திலும் ஒத்துழைப்புடனும் செயற்படுவதற்கான அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். சமீபத்தில் இலங்கை அரசியலில் ஏற்பட்ட மாற்றம் தொடர்பிலும் அனைத்து சமூகங்களிடமிருந்தும் கிடைக்கப்பெற்ற வரலாற்று முக்கியத்துவம் மிக்க மக்கள் ஆணையானது இலங்கையின் அரசியல் கலாச்சாரத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை பிரதிபலிக்கிறது என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஐநா உயர்ஸ்தானிகருடனான உரையாடலில் பிரதமர் ஹரிணி விடயங்களை சில விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது கிராமப்புற வறுமை ஒழித்தல், டிஜிட்டல் மயமாக்கலை முன்னெடுத்தல் மற்றும் தேவையான சமூக மாற்றத்தை போன்றே நிறுவன ரீதியிலான மாற்றங்களுடன் சட்ட மற்றும் அரசியல் சீர்திருத்தங்களை பின்பற்றுதல் ஆகிய மூன்று முக்கிய காரணிகளில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. சமூக, கல்வி, சுகாதாரம் மற்றும் பொருளாதார உரிமைகள் உள்ளிட்ட மனித உரிமைகளின் முழுமையான கட்டமைப்பை பாதுகாத்து மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகிறது. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டுக்கான அலுவலகம், அதே ஓஆர் மற்றும் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான அலுவலகம் போன்ற உள்நாட்டு இயங்குதளங்களை வலுப்படுத்துவதன் மூலம் இந்த செயல்முறைக்கு ஆதரவளிக்கப்படும் என்றும் வலியுறுத்தி கூறியிருக்கிறார். இதன்போது மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான இலங்கையின் தொடர்ச்சியான தலையீட்டை பாராட்டியுள்ள உயர்ஸ்தானிகர் மனித உரிமைகள், ஜனநாயக ஆட்சி மற்றும் தேசிய நல்லிணக்கத்தை முன்னெடுப்பதில் இருதரப்பு ஒத்துழைப்பின் முக்கியத்துவம் குறித்து விசேட கவனம் செலுத்துமாறும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த சந்திப்புகளில் இலங்கையின் ஐக்கிய நாடுகளின் நிரந்தர ஒருங்கிணைப்பாளர் ஐக்கிய மாரோ ஆண்ட்ரே பிரெஞ்சு, ஐக்கிய நாடுகள் அமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள், இலங்கை தூதுக்குழுவின் சார்பாக பிரதமர் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, வெளிநாட்டு விவகாரங்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் செயலாளர் அருணி ரணராஜா, பிரதமர் அலுவலகத்தினதும் வெளிநாட்டு விவகாரங்கள் பிரிவினதும் சிரேஷ்ட அதிகாரிகள், நீதியமைச்சின் அதிகாரிகள், வெளிநாட்டு அலுவலர்கள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா ஆகியோரும் இவ்வாறு பங்கேற்றிருக்கிறார்கள். எனவே ஐநா மனித உரிமைகள்